Hi friends, July weight loss day 8 பார்க்குறோம். மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்சு கிளறி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லஞ்ச் பார்த்திங்கன்னா அரைக்கீரை சாதம், சேனக்கிழங்கு வறுவல். ஸ்நாக்ஸ் ஒன்றும் வீட்டில் இல்லை, கடையில் போய் தான் வாங்கணும். காலையிலே ரசம் வச்சு எடுத்து வச்சுட்டேன், மாவு அரைச்சி எடுத்து வச்சிட்டேன் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடியே. பசங்களுக்கு மிட்டம் எக்ஸாம் போயிட்டுருக்கு. 5:30க்கே டியூஷன் போனாங்க. அதனால் நானும் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். குழம்பு மட்டும் வைக்கணும். ஸ்கூலில் விட்டுட்டு 9 மணிக்கு தான் வந்து வெயிட் செக் பண்ணி பார்க்குறேன். 73 600 கிராம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையோட இன்றைக்கி 300 கிராம் எக்ஸ்ட்ரா தான் ஆயிருக்கு. வெயிட் கெயின் ஆகுது, லாஸ் ஆகுது, இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு எக்ஸசைஸ் செய்யலைன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுது. அதே ஒயிட் ரைஸ் சாப்பிட்டு எக்ஸசைஸ் செஞ்சேன்னா நல்லா கம்மியாகுது. வெயிட் செக் பண்ணி முடிச்சுட்டு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா முளைக்கட்டின பச்சை பயிறு, அதுக்கப்புறம் வேக வைக்காத பச்சை மக்காச்சோளம் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது என்னடா இது 8 நாள் ஆகுது, நம்ம வந்து இன்னுமே வெயிட் குறைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் லாஸ் நல்லா ஆயிருந்தது, அதையும் கெயின் பண்ணி விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு கில்ட்டோடையே தான் இருந்தது மைண்டு. சரி, கண்டதை யோசிக்க வேணாம், நம்ம எவ்வளோ தூரம் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி இந்த கெயின் ஆன வெயிட்டையும் லாஸ் பண்ணிக்கலாம், நம்ம தொடர்ந்து செய்வோம், அதை விடாமல் செய்யலாம் அப்படின்ட்டு திரும்பவும் டயட் சாப்பாடே எடுத்துக்கிட்டேன். என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். அதுக்கப்புறம் பசி ஆயிடுச்சு. பசியானதுனால உப்பு சுண்டல் எடுத்துக்கிட்டேன். பச்சை பயிரும் மக்காச்சோளமும் மட்டும்தான் சாப்பிட்டேன். அதனால் இடையில இது ஒரு 12 மணி இருக்கும், அந்த நேரத்துக்கு எடுத்து சாப்பிட்டேன். நல்லா பொறுக்கு பொறுக்குன்னு இருந்தது, நல்லா சாப்பிட்டேன். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும் போல் தோணுது. இந்த தீனி ஐட்டமே இப்படி தான், கொஞ்சம் ஒரு கை எடுத்துட்டோம்னா பாருங்கள், திரும்பவும் இன்னும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்லாம் போல் இருக்கும். அதனால நான் வந்து எடுத்துக்கிட்டு கிச்சன்லேயே அதை வச்சுட்டு ஹாலில் வந்து உட்காந்துட்டேன். இல்லாட்டி கவரோடு எடுத்து கொண்டாந்து வச்சு உட்காந்துக்குவேன். கவர் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் தான் முடிச்சிருவேன். அந்த கவரை மட்டும்தான் வெளியில் போடுவேன். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு அங்கேயே லப்பர் பேண்டு போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கட் பண்ணி வச்சுருந்த ப்ளவுஸ் இருந்தது, அதை நாச்சு தைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சு தைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி தான் நான் வந்து பேக் நெக் வச்சுருக்கேன். இதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி தைச்சி நான் போட்டுக்குவேன். ஃபிட்டிங்காக இப்போ எனக்கு தைப்பேன், என் தங்கச்சிக்கும் தைக்கிறேன், என் மாமியாருக்கும் தைச்சிருக்கேன். கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸ் துணி என்னால் தைக்க முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் செமையாக தைச்சிட்டேன். நம்ம மனசுக்கு தோணும், ஒரு வேலை செய்யும்போது அதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வந்ததுன்னா அது ஃபைனலாக அவுட்புட் நல்லா வரும்னு. அதே மாதிரி தான் இதுவும் வந்திருக்கு. ப்ளவுஸ் தைச்சி முடித்து புடவை கட்டி அதுக்கப்புறமா ஷேர் பண்ணுறேன். நல்லா வந்திருக்கு, அவ்வளோதான்.
ஸ்டிச்சிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பிகினர் டெய்லர் தான். இப்போ தான் ஒன்று ஒன்றா தச்சிட்டு வந்துட்டுருக்கேன். தச்சி எடுத்து வச்சுட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டில் ஒரு பார்ட்டு மட்டும் தச்சிட்டு அதை மட்டும் எடுத்து வச்சுட்டேன். லஞ்சு பார்த்திங்கன்னா சாப்பாடு, கத்திரிக்காய் குழம்பு, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை செஞ்சதுனால சாப்பாடே சாப்பிட்றலான்ட்டு சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிட்டேன். முருங்கைக்கீரைக்கும் அந்த காரக்குழம்புக்கும் செமையாக இருந்தது. நல்லா சாப்பிட்டேன். வயிறு ஃபுல்லாக இருந்தது. சாப்பிடும்போது மணி எப்படியும் 2, 2:30 இருக்கும். சாப்பிட்டேன். ஒரு 3 மணியை போல் சாப்பிட்டா தான் என்னால் அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிடாம இருக்க முடியும். அதுக்கு முன்னாடியே ஒரு 2 மணி 1 to 2க்குள்ளே சாப்பிட்டேன்னா எப்படியும் பசங்க டீ குடிக்க காஃபி குடிக்கல நானும் குடிச்சிருவேன். அதை கொஞ்சம் தவிர்க்கணுன்னு தான் அந்த 2:30க்கு மேலே சாப்பிட்றது. 2:30க்கு மேலே சாப்பிட்டு போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்கள டியூஷன் அனுப்ப சரியாக இருக்கும். நமக்கு பசிக்காத மாதிரியே இருக்கும். அப்புறம் நானும் அவங்கள டியூஷன் போனதுக்கப்புறம் வாக்கிங் போயிடுவேன். அந்த மாதிரி இருந்தால் தான். இல்லாட்டி வாக்கிங் போகும்போது ஒவ்வொரு நாள் குடிச்சிட்டு போயிடுவேன், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போயிடுவேன். இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை, சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு வாக்கிங் கிளம்பிட்டேன். வாக்கிங் பார்த்திங்கன்னா 10,000 ஸ்டெப்பு முடிச்சிட்டேன். எக்ஸசைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் செஞ்சுருப்பேன். இதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சமாக லைட்டாக வேர்வை வந்தது, அவ்வளோதான். உடம்பு லைட்டாக வலிச்சுது. நல்லா எக்ஸசைஸ் வாக்கிங் டயட் பண்ணிங்கன்னா நல்லா உடம்பு டயர்டாக இருக்கும். நைட்டெல்லாம் படுத்தோன்னு தூங்கிடலாம், நிம்மதியாக தூங்கணும். நல்லா தூங்கி நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். தண்ணி எப்படியும் ஒரு 2, 2.5 லிட்ரு 3 லிட்ரு வரைக்கும் குடிச்சிருப்பேன். அந்த 3 லிட்டர் மட்டும்தான் என்னால் குடிக்கவே முடியுது. அளந்து வச்சு குடித்தா கூட அதுக்கு மேலே குடிக்கவே முடியல. ஒரு நாளாவது 4 லிட்டர் குடிக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக வாட்டர் டயட்டு மாதிரி இருக்க சொல்லுவாங்கன்னா எனக்கு குருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்ககிட்டருந்து தான் நான் வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அந்த மாதிரி ஒரு நாள் கூட இருக்க முடியதில்லை. ஒரு 2 நேரம் இருந்திருக்கேன், ஒரு நாள் ஃபுல்லாக இருக்க முடியல. அப்படி ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் ஒரு தடவை சளியே பிடிச்சிக்கிச்சு. அதனால் அதை நான் விட்டுட்டேன், இந்த மாதிரியே போகலான்னு சொல்லிட்டு. வாக்கிங் ஸ்டெப் பார்த்திங்கன்னா 10,000 ஸ்டெப் முடிச்சிட்டேன். 20 நிமிஷம் எக்ஸசைஸ் செஞ்சுட்டேன். நைட் டின்னர் பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் இருந்தது, அதை கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டேன். இது கொஞ்சம் காயாக இருந்தது, ஸ்பூனு கூட நல்லா இறங்க மாட்டேன்ருச்சு. அப்புறம் பரவாயில்லன்னு சொல்லி சாப்பிட்டேன். நைட் நேரத்தில் சாப்பிடும்போது பயமாக தான் இருந்தது, சூடு பிடிச்ச மாதிரி இருந்துடும். அதனால் சாப்பிடும்போது பகல் டயத்துலேயே கூட சாப்பிட்டுக்கோங்க. நைட் டயத்தில் சாப்பிட்டிங்கன்னா சளி பிடிக்கிற வாய்ப்பும் உண்டு. அதனால் நீங்கள் வந்து டே டயத்துலேயே சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. ஒரு நேரம் பயிர் வகை, ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு நேரம் பழ வகை சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி டயட் ஓரளவுக்கு நல்லபடியாக போயிருச்சு. வெயிட் லாஸும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்படி தான் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஷேர் பண்ணுற விதம், வெயிட் லாஸ் பண்ணுற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஸ்டார்ட் பண்ண வெயிட் எவ்வளோ கெயின் பண்ணி லாஸ் பண்ணி எவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னு சொல்லி. நாளைக்கு வெயிட் நல்லா தான் இருக்கும். நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், அதையும் கடைசியாக ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது வெயிட்டு. செவ்வாய்க்கிழமை வெயிட்டு எனக்கு நல்லாவே லாஸ் ஆகிருக்கு. டயட் இருந்தால் ஒரு மாதிரி, எக்ஸசைஸ் பண்ணி டயட் இருந்தால் ஒரு மாதிரி, டயட் பண்ணாமல் எக்ஸசைஸ் பண்ணாமல் இருந்தால் அது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. எவ்வளோ தூரம் குறையுதோ அவ்வளோ தூரம் ஏறிடுது டயட் இல்லைன்னா. அதே மாதிரி டயட் இருந்தால் எவ்வளோ ஏறி இருக்கோ அவ்வளோ லாஸ் ஆயிடுது. இப்படி தான் நான் வந்து என்னோடய வெயிட் லாஸ் பண்ணுறேன். இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வெயிட் லாஸ். வெயிட் மறுபடியும் அதே வெயிட்டுக்கு வந்துட்டேன். 72,700க்கு வந்துட்டேன். ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். வெயிட் லாஸ் பண்ணோம்னா இன்றைக்கே பண்ணுங்கள்.